காதலுக்கு உலகத்தையே இயங்க வைக்கக்கூடிய சக்தி உள்ளது. அழகான ஓர் உணர்வு என்றால் அது காதல்தான். இந்த காதலை கடந்து செல்லாதவர்கள் அரிது. கட்டாயம் வாழ்வில் ஒருவர் மீதாவது அழகிய உணர்வு ஏற்பட்டிருக்கும். ஆத்மார்த்தமான இந்த உணர்வுக்கான நாளாக பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினமாக கொண்டாடப்படுகிறது. உலக காதலர் தினம் உருவானது குறித்து பல்வேறு சுவையான தகவல்கள் உள்ளன. அதற்கு பல வரலாற்று கதைகளும் உள்ளன. வேலண்டைன்ஸ் தினம் என்று உலகமெங்கும் கொண்டாடப்படும் காதலர் தினம் வேலண்டைன் பாதிரியார் நினைவாக கொண்டாடப்படுகிறது என்பது நம்பிக்கை. கிபி 270ஆம் ஆண்டு ரோம பேரரசான இரண்டாம் கிளாடியூஸ் காலத்தில் ஆண்கள் திருமணம் செய்து கொள்ள தடை இருந்தது. திருமணம் செய்து கொண்டால் ஆண்களுடைய வீரம் குறைந்துவிடும் என்பது அரசரின் நம்பிக்கை. இதனால் பெண்களை பார்க்கக்கூடாது என்ற தடை விதித்திருந்தார் ரோம பேரரசர். திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு அரச கட்டளையை மீறி திருமணம் நடத்தி வைத்தார் பாதிரியார் வேலண்டைன். இதனால் வேலண்டைன் பாதிரியாருக்கு மன்னர் மரண தண்டனை வழங்கினார். இரு மனங்களை திருமண பந்தத்தில் இணைத்து வைத்த பாதிரியார் வேலண்டைன் கொல்லப்பட்ட நாள் பிப்ரவரி 14. இந்த நாள் காதலர்களின் தினமாக கொண்டாடப்படுகிறது. காதலர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தவும் புதியவர்கள் தங்கள் காதலை தெரிவிக்கவும் இந்த காதலர் தினம் தற்போது உலகெங்கும் கொண்டாடப்படுகின்றது. இது பெரும்பாலும் ஆரம்பத்தில் மேலை நாடுகளிலே கொண்டாடப்பட்டு வந்தாலும் தற்போது உலகெங்கிலும் காதலர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த காதலர் தினம் கொண்டாடப்படுவதற்கு ஒரு சாரார் ஆதரவு தெரிவித்தாலும் பலர் இந்த கொண்டாட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இது வணிக ரீதியான கொண்டாட்டம் என சொல்லப்பட்டாலும் இன்று எல்லா தடைகளையும் மீறி இந்த காதலர் தினம் கொண்டாடப்படுகின்றது. காதல் என்றால் நினைவுக்கு வருவது இதயம்தான். இந்த காதலில் இதயம் எப்படி வந்தது என்கிற சிறுகதையும் உண்டு. இதயத்தில் ஆன்மா குடிகொண்டிருப்பதாக பண்டை கால மக்கள் நம்பினார்கள். பலர் இதயத்தில் தான் அறிவும் உணர்ச்சியும் இருப்பதாக நம்பினார்கள். இதயத்தில் தான் உண்மை குடிகொண்டிருப்பதாக நம்பியவர்களும் உண்டு. சிவப்பு நிற இதயம் காதலின் இருப்பிடம் என கிரேக்கர்கள் நம்பினார்கள். அதனால்தான் மன்மத அம்பு இதயத்தில் பாய்ந்தால் தன்னிலை இழந்து காதல் வசப்பட்டு விடுவதாக நினைத்தார்களாம். இதனால் காதலுக்கு இதயத்தை அடையாளப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.